Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான பீட் கலெக்ஷன்ஸ் தான் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன கலர்ஃபுல்லாக இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு செமி ப்ரீஷியஸ் ஸ்டோனில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே பேர்ல் செட்டில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பேர்ல்ஸ் வித் கோல்டு ரிங்ஸோடு கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சூப்பரான டிசைன் சுமிக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் பேர்ல் கலெக்ஷன்ஸ். அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணி ஸோ டெக்கப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா இந்த ஸ்டோன் கலெக்ஷன்ஸ். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா, பிங்க் கலரில் நல்லா ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. அதாவது பிங்க்கும் பீச்சும் இல்லாமல் நடுவில் ஒரு கலர் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர் பார்க்கறதுக்கே. இந்த காம்பினேஷன் வித் ஸ்டெட்டோடையே கொடுத்தாங்க. இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில் தேவைன்னா மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்க்குறது வந்துட்டு இதுவுமே ஒரு செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ். இப்போ இந்த வீடியோவில் காட்டுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன் யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்காங்க இந்த பீட் ஒர்க்ஸ் எல்லாமே. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா இந்த பீட் ஒர்க்கு. ஸோ இந்த பீட் ஒர்க்குடைய டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்ல ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா. ஸோ இந்த பிங்க் கலரில் நல்ல ஒரு சூப்பராக அந்த குட்டி பெரிய பெரிய மணியில் நல்லா போல்டாக நல்லா லுக்காக இருக்கும். சாரீ வியர் பண்ணுறவங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, ஸோ அவங்க வந்து இந்த காட்டன் சாரீ வியர் பண்ணிட்டு இந்த மாதிரியெல்லாம் போட்டோன்னா ரொம்ப லுக்காக எடுத்து காட்டுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீட்ஸ், நல்ல ஒரு டார்க் கலர் பீட், நல்லா பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. டார்க் பிங்க்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே ஒரு ஐடியா வரும். நல்லா வந்துட்டு டார்க்காக கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலரில் வந்துட்டு பால்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே இதுவுமே பார்த்தீங்கன்னா செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் தான். ரொம்ப லுக்காக எடுத்து காட்டும் நம்மளுக்கு இந்த கலரு. இந்த பீட் ஒர்க்குடைய இந்த செயினுடைய டீட்டெயில்ஸ் தேவைன்னா மேலே தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக என்னோட இருக்கிறதுலே எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு என்ன பர்சனலாக கேட்பீங்க அப்படின்னா, ஸோ நான் சொல்லுவேன் இந்த செயின் தான் எனக்கு, இந்த பீட் ஒர்க்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸோ ரொம்ப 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 யூனிக் பீஸ். அதாவது இப்போ இந்த ஒரு டிசைன் பார்க்குறீங்கன்னா இதில் ஒரே டிசைன்ஸ் தான் வரும். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. இந்த டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இதில் இருக்கிறதுமே செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்களேன், இந்த பீட் ஒர்க்ஸில் அங்கங்கே ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்கிறது தான் ரொம்ப ஹைலைட்டாக எடுத்து காட்டுது. ரொம்ப லுக்காகவும் இருக்கும். கலர் பாருங்கள், ரொம்ப கான்ட்ராஸ்டான கலர், நல்ல ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்கவே அவ்வளோ லுக்காக இருக்குது. இது பர்சனலாக என்னை கேட்டிங்கன்னா எனக்கு இருக்கிறதுலே இந்த பீட் கலெக்ஷன்ஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுனா இந்த கலெக்ஷன், இந்த இதுதான் சொல்லுவேன், இந்த செயின் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பர் லுக் எடுத்து கொடுக்குது. அண்டு இது வந்து நம்ம இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, சுடி அந்த குர்தாஸ் அந்த மாதிரி போட்டுக்கிட்டும் இதை வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபேன்சியாகவும் இருக்கும், ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். ஒரு யூனிக்காக ட்ரை பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி செயினை ட்ரை பண்ணலாம் நம்ம இந்த மாதிரி பீட் பாக்ஸை. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா நைட்டில் அண்ட் ஈவினிங்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். குவாலிட்டியான ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்.
பீட்ஸ் ஒர்க் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே அங்கங்கே பேர்ல்ஸ் வர்றது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ஹைலைட்டாக நம்மளுக்கு எடுத்து காட்டுது. ஸோ இதை வியர் பண்ணோன்னா அந்தளவுக்கு சூப்பராக எடுத்து காட்டும் நம்மளுக்கு. ஹியரிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேங்கிங்கில் ஸ்டோன்ஸ் ஒர்க்ஸ் அண்ட் கீழே வந்து குட்டி குட்டி பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப லுக்காக நம்மளுக்கு எடுத்து காட்டுறதுக்காக. ஸோ இந்த செயினுடைய டீட்டெயில்ஸ், இந்த பீட் ஒர்க் செயினுடைய டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா மேலே தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பேர்ல் செட்டுன்னு சொல்லலாம். இந்த பேர்ல் செட்டு ஏன் அப்படின்னா இந்த குட்டி குட்டி மணி வந்தாவே நம்மளுக்கு வந்து ரொம்ப அழகாக நம்மளை எடுத்துக்காட்டும். இதை நம்ம சில்க் சாரீ கூட வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்துட்டு இதில் ட்ரெடிஷ்னல் லுக் கலர் கொடுக்குற ஒரு ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆரஞ்சு கலரே ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக தான் நம்ம லுக் எடுத்துக்காட்டும். அண்ட் ஃபேன்சி சாரீஸ்க்குமே நம்ம வியர் பண்ணலாம், ரொம்ப அழகாக எடுத்துக்காட்டும். ஏன்னா orange colour and white colour combination எடுத்தோம்னாவே நம்மளை வந்து ரொம்பவே பிரைட்டாக காட்டும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் தான் இதை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கீழே ஃபுல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி மணி வச்சு அண்ட் கோல்டு ரிங் கனெக்ஷனோட கொடுத்துருக்காங்க. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு orange colour beads and Black colour பீட்ஸோட கொடுத்து பேர்ல் செட்டோட ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே வந்து யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் தான். ஸோ இதுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ அதோடைய ஸ்டெட்டுமே அதே காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. White colour pearl and then Black colour beads வச்சு ஒரு பால்ஸு அண்ட் then வந்துட்டு இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் ஒரு சூப்பரான வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டோன்ஸ் மாதிரியா அது மாதிரி யூஸ் பண்ணி கீழே குட்டி குட்டி பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. லுக்குக்காக ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த கலரில் இந்த டிசைனில் ஒரே ஒரு டிசைன் தான் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு டார்க் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. என்ன கலர் அப்படின்னா டார்க்குனாவே நம்மளுக்கு அந்த பிங்க் தான் பீட்ஸில் ரொம்ப அழகாக எடுத்து காட்டும், பிங்க்கும் ரெட்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பிங்க் வித் பேர்ல் செட்டோட யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே அந்த பிளாக் பால்ஸ் ஆஸ் யூஷுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ பட் ஆனால் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்க அந்த லாக்கர் மாதிரி இது கொடுத்துருக்காங்க இல்லையா, இது ரொம்ப லுக்காக நம்மளுக்கு எடுத்து காட்டும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பீட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பீட் ஒர்க்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. செமி ப்ரீஷியஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப லுக்காகவும் இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். அந்த பீட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஒயிட் பேர்ல்ஸு கீழே வந்து நல்லா ஒரு பெரிய ஒயிட் பால்ஸாக வச்சுருக்காங்க லுக்குக்காக. ஹியரிங்குமே ஹேங்கிங்கில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா pink colour balls and white colour balls, கீழே ஃபுல்லாமே பேர்ல் கலர் பேர்ல் தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப லுக்காக நம்மளுக்கு இதை எடுத்து காட்டும் கண்டிப்பாக. ஸோ உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த செயினுடைய டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா மேலே தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான பீஸ், ரொம்ப ரொம்ப யூனிக்கான பீஸ். நிறைய பேர் இந்த மாதிரி தான் விரும்புவாங்க, ரொம்ப யூனிக்காக வேணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு ஒரு கலரு ஒரு ஒரு டிசைன் ஒன்று ஒன்று தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பீட் பாக்ஸு.
ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா அந்த பீட் பாக்ஸு. ஆஷ் கலரில் கொடுத்தது மட்டும் இல்லாமல் மேலேயும் கீழேயும் நல்லா ஒரு பிங்க் கலரில் எடுத்து காட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடுவில் வந்துட்டு கான்ட்ராஸ்ட்டாக தெரியணும் நம்மளுக்கு அப்படின்றதுனால ஸோ ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு க்யூட்டாக பால்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே டாலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா நல்ல ஒரு இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் க்ரீன், அந்த ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்கும் க்ரீன் எப்பயுமே. ஸோ க்ரீன் ரெட்டு ஆரஞ்சுன்னு பொறுத்த வரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், அதுக்கு கீழே குட்டி குட்டி ஓவல் ஷேப்பில் white colour pearls and pink colour balls வச்சு ரொம்பவே ஹைலைட் பண்ணியிருக்காங்க அந்த செயின்ஸை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ரொம்பவே சூப்பர் ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஏன்னா அது ரொம்ப யூனிக்காக இருக்கிறதுனால என்னை பொறுத்தவரையும் சூப்பர் ஸ்பெஷல். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பீஸ் தான் இருக்குது, ஒரு டிசைனில் ஒரு பீஸ் தான். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. ஸோ என்ன கலெக்ஷன் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஹியரிங் பாருங்களேன், ரெண்டு மேலேயும் கீழேயும் ஒயிட் பால்ஸ் வச்சது மட்டும் இல்லாமல் நடுவில் ஹைலைட்டுக்காக பிளாக் கலர் பால்ஸுமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து வீடியோவில் க்ரீன் கலர் மாதிரி தெரியும், ஆனால் இது க்ரீன் கலர் இல்லை மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பால்ஸில் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்கில் ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் டீட்டெயிலுக்கு மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதாவது இந்த பீட்ஸோடைய டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் தேவைன்னா மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.